கள்ளக்குறிச்சி நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN 8 என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தொரு நாட்கள், அதாவது இந்த முப்பத்தொரு நாட்களில் முப்பத்தோரு பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தொரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது மார்ச் பத்தொன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் இல்லை, இரண்டு கிராம் இல்லை, நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலியை, அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெல்லப் போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு ஷபானா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க வாங்க வாங்க.
இங்க வாங்க. எட்டு கிராம் தங்கத்தை வெல்லப் போகும் அதிர்ஷ்டசாலியை இன்னும் சற்று நேரத்தில் எடுக்கப்படுகிறது.
அது
இதோ எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி. எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி அமீர்பி, முகவரி விரியோர், அலைபேசி எண் ஒன்பது ஆறு எட்டு எட்டு மூன்று ஒன்பது ஒன்பது ரெண்டு மூன்று எட்டு. மீண்டும் ஒருமுறை அதிர்ஷ்டசாலியின் பெயர் அறிவிக்கிறேன். எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி அமீர்பி, முகவரி விரியோர், அலைபேசி எண் ஒன்பது ஆறு எட்டு எட்டு மூன்று ஒன்பது ஒன்பது இரண்டு மூன்று எட்டு. இவருக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
வாங்க, நீ
அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி சுகன்யா மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
வாங்க, அவங்க வாங்க.
வாங்க.
நூறு கிராம் வெள்ளியை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி சபா, திருமதி சுகன்யா மேடம் இருக்காங்க. அவங்க இன்னும் சற்று நேரத்தில் அவங்க கையால் ஒரு கூப்பன் எடுக்கப்படுகிறது. நன்றி. நூறு கிராம் வெள்ளி நகையை வென்ற அதிர்ஷ்டசாலி லூர்துசாமி, முகவரி மலையனூர். அலைபேசி எண் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஒன்பது இரண்டு ஒன்று. மீண்டும் ஒரு முறை அதிர்ஷ்டசாலியின் பெயர் அறிவிக்கிறேன். நூறு கிராம் வெள்ளி வென்ற அதிர்ஷ்டசாலி லூர்துசாமி, முகவரி மலையனூர். அலைபேசி எண் ஒன்பது மூன்று ஆறு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று எட்டு ஒன்பது இரண்டு ஒன்று. இவருக்கு நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த இருபத்தி இரண்டாவது நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை நடைபெறும் என்பதை சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு மாசம் கழிச்சு ம் ஒரு மாசம் தான். ம் ஒரு மாசம்.
ஓகே.